ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு லட்டுன்னே சொல்லலாம். சூப்பரான லட்டுன்னு சொல்லாமல் ஒரு ஹெல்த்தியான லட்டுன்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி உளுத்தம்பருப்பு வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது உளுத்தம் லட்டுன்னு கூட சொல்லிக்கலாம். ப்ளஸ் உளுத்தம் கவுனி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது கவுனி உளுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுனி உளுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்க்குறீங்கன்னா, பிளாக் கலராக இருக்குங்க அந்த உளுத்தம்பருப்பு. அதாவது நாட்டு உளுத்தம்பருப்பு நம்ம வில்லேஜ் சைடில் அதிகமாகவே கிடைக்குது. இது நம்ம நிலத்திலே விளைஞ்சு நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து உடச்சின்னு வரது தாங்க கவுனி உளுத்தம்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த உளுத்தம்பருப்பு பொறுத்த வரைக்கும் நாட்டு பருப்புங்க. அதாவது நம்ம மழைக்காலங்களில் விளைகின்ற ஒரு உளுத்தம்பருப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது ஹைப்ரிட் கிடையாது, இது நாட்டி. அதனால தான் இதுக்கு பேர் கவுனி உளுத்தம்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து லட்டு செஞ்சு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் சத்துக்கள் நிறைந்துள்ள நிறைய இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்து இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி பிளாக் கலர் ஒரு உளுத்தம்பருப்பும் கிடைக்கிது. நீங்கள் கேட்டிங்கனாவே தருவாங்க. இப்போ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன் அந்த மாதிரி வாங்கிக்கோங்கன்னா, அந்த தோலோடு நம்ம வந்து செய்யும்போது சத்துக்கள் வந்து நிறைய நிறைந்துள்ளதுன்னே சொல்லலாம். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு சத்து நிறைந்த ஒரு லட்டு செய்யலான்றதே சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை வறுத்து பொன்னிறமாக நல்லா செக்கச்செவேன்னு வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிறு பருப்பு அல்லது பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நார்மலாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தாங்க. இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்குது இல்லைங்களா, அது இருந்தாலே நீங்கள் இதுக்கு பதில் நீங்கள் பச்சை பயிறு கூட சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து சிறு பருப்பு இந்த பாசி பருப்பு சேர்த்து செஞ்சு காமிக்கிறேன். அப்படி உங்ககிட்ட பச்சை பயிறு இருந்துச்சுன்னா இந்த சிறு பருப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பச்சை கலராக பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பச்சை பயிறு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துட்டு அதையே கூட நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு இது பாசிப்பருப்பு இருக்கிறதுனால பாசிப்பருப்பு வச்சு நான் உங்களுக்கு வறுத்து செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஆற விட்டுருங்க. அப்போ தான் ஆற விட்டு பின்னாடி தான் நம்ம அரைக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதுவும் நம்ம நிலத்தில் விளைஞ்சது தாங்க. போன வருஷம் விளைஞ்சு வேர்க்கடலை, அதாவது குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து நாட்டு வேர்க்கடலை, அதனால சின்ன சின்னதாக தாங்க இருக்கும். ஹைப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா பெரு பெருசாக இருக்கும். அது வந்து டேஸ்ட்டும் கம்மி, ப்ளஸ் வந்து சத்துக்கள் கம்மின்னே சொல்லலாம். பட் கிராமத்து சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி நிலத்தில் விளைஞ்சது நமக்கு வந்து தாராளமாக கிடைக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இதில் அதையே வச்சு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இதுவும் நம்ம என்ன பண்ணுறோம், தோலை நீக்க தேவையில்லைங்க, தோலோடு தான் நம்ம சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகி, இதுவும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிலத்துலேயே விளைஞ்ச ராகிங்க. இதுவும் நாட்டு ராகி தாங்க. இதையும் நம்ம வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ப்ளஸ் வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ராகியும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம கீ வந்து சேர்த்துட்டு ராகியை வறுக்கும்போது அந்த ஸ்மெல் வந்து வராதுங்க. அதாவது நெய் மணம் மட்டும் தான் வரும், பட் ராகியோடைய மணம் வந்து வராது. அதனால் நம்ம ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வச்சு ராகியை நல்லா வறுத்துட்டு, அதாவது ராகி சில பேருக்கு ராகினா தெரியும், சில பேருக்கு வந்து கேழ்வரகு மாவு அப்படின்னா தெரியும், இல்லைன்னா ஆரி மாவு அப்படின்னு கூட சொல்லுவோம். வில்லேஜில் என்ன சொல்லுவோம், ஆரி மாவுன்னு சொல்லுவோம். பட் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நான் 3 பேருமே சொல்லியிருக்கேன். ராகி மாவுன்னு சொல்லலாம், ப்ளஸ் கேழ்வரகுன்னு சொல்லலாம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரி மாவுன்னு சொல்லலாம். நான் மூணையும் சொல்லி பேர் வச்சு தான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ப்ளஸ் எந்தெந்த ஊரில் எந்தெந்த பேருன்னு எனக்கு தெரியாது, நார்மலாக எனக்கு தெரிஞ்சது 3 பேருங்க, 3 பேரையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம கீ வந்து நடு சென்டரில் தாங்க சேர்த்தணும். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் ஆற விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ண போகிறோம். வெல்லம் வந்து நெல் வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம், கிராமத்தில் நெல் வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து கருப்பட்டி வேணாலும் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு இல்லைன்னா ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெல் வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம் கிராமத்தில், அந்த வெல்லத்தை வந்து சேர்த்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது வந்து ஒரு பக்கம் தண்ணி வந்து 1/4 டம்ளர் சேர்த்து நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிடுங்க. இந்த பக்கம் நம்ம வந்து பருப்புகளெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதாவது ரொம்ப கொர கொரன்னுலாம் விடுறது இல்லைங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நெய்ஸாகவே இருக்கட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம வேகடிக்க போகிறதில்ல, ஒன்லி லட்டு செய்ய போகிறோம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா ஓரளவுக்கு நல்லா நெய்ஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. நம்ம வறுத்ததுனால இந்த பருப்புகள் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதாவது மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஓரளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தூள் அரைச்சிக்கலாம். இல்லை எனக்கு கிறிஸ்பியாக வேணும், அதாவது கடிக்கும்போது கொஞ்சம் அந்த சவுண்டு வரணும், பருப்புடைய சவுண்டு வரணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உடவடியாக கூட உடச்சிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பெரியவங்க குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் நெய்ஸாகவே விட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே ஃபுல்லாகவே வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நான் 200 கிராம் வெல்லம் வந்து சேர்த்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தில் வந்து நிறைய கல் தூசியெல்லாம் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி ஃபில்டரை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பட் வந்து இதில் இல்லை, அந்த கரும்பு சக்கை மட்டும் தான் 2 இருந்துச்சு. அதனால் அது எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுப்பில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க வாசனைக்காக. இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட நீங்கள் 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம உளுத்தம்பருப்பு, கவுனி உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க அரைச்சது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்புடைய தூளியும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ராகி மாவும் சேர்த்துக்கலாங்க. இதுவே பார்த்திங்கன்னா உபரி அதிகமாக வரும் இந்த பாவில் சேர்த்தும்போது. பாவு பாருங்கள், 2 மினிட்ஸ் டக்குன்னு காணாமல் போயிடும். எங்கே போச்சுனே தெரியாதுங்க, அந்தளவுக்கு உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நட்ஸு கொட்டைகள் போட்டிருக்கோம், அதனால் ஃபுல்லாகவே இழுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதில் வந்து நீங்கள் இன்னும் சத்துக்கள் அதிகமாக சேர்த்தணும் அந்த லட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் முந்திரி கூட நீங்கள் வந்து ஒரு 100 கிராம் வறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் ஸ்ட்ரென்த்து. ப்ளஸ் வந்து ஆண்கள் பெண்கள் இவங்களுக்கெல்லாமே ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம். ப்ளஸ் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், வெள்ளைப்பாகு இருக்கிற இடமே தெரில, நல்லா உப்பி ஊறி வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு நட்ஸ் வந்து அந்த கொட்டைகள் வந்து எல்லாம் இழுத்துருச்சுன்னே சொல்லலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவையான அளவு கீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கீ வந்து உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும், அதாவது நெய் அதிகமாக பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் வந்து சேர்த்து பிசைந்து எடுத்துக்கலாம். இன்னும் நெய் வாசனையோடய இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் உறிஞ்சி உப்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் நெய் விட்டு கூட நீங்கள் தொட்டு தொட்டு நெய்யில் தொட்டு தொட்டு நீங்கள் சூடு கொஞ்சமாக லைட்டாக ஆறட்டுங்க. என்னால் அது உண்டை வந்து பிடிக்க முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. பட் வந்து நார்மலாக நான் வந்து குயிக்காக செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உருண்டைகளை பிடித்து எடுத்துக்கலாம். இன்னொன்று ஒன்று ஹெல்த்தியாக சேர்த்தணும்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்னதுங்க, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை கூட நம்ம லைட்டாக வறுத்து அதை பொடி செஞ்சு போடலான்னு பார்த்தேன். பட் வந்து அது இப்போதைக்கு நம்ம முருங்கைக்கீரை வந்து யூஸ் பண்ண முடியல. பட் வந்து நான் இன்னொரு நாளைக்கு நான் வந்து அது ஹெல்த்தியாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இருக்கிற எல்லா உருண்டைகளையும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், லாஸ்ட்டாக நம்ம வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக மேலே 1 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். சூப்பரான கவுனி உளுத்தம் லட்டு வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அதிகமான சத்துக்கள் நிறைந்துள்ளதுன்னே சொல்லலாம். உடல் பலத்தை தரக்கூடிய இந்த லட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கவுனி உளுத்தம் லட்டு வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.